ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆடை வந்து ரன் பண்ணும்போது அது எப்படியெல்லாம் நம்ம கஸ்டமருக்கு ஷோ ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஸோ இதில் பாருங்கள், இது டெஸ்க்டாப், அதாவது கம்ப்யூட்டரில் வந்து இப்படி தான் உங்களுக்கு காட்டும். தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஃபீல்டில் இப்படி தான் காட்டும். தென் அதுக்கப்புறம் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் இது இது வந்து இதுங்கனால நான் ஸ்கிப்பபிள் ஆடாக இருந்தால் தான் அப்படி காட்டும். ஸோ இதே மாதிரி வீடியோ மொபைலில் எப்படி இருக்கும் இதெல்லாம் பாருங்கள். ஸோ இதெல்லாமே இத்தனை ப்ராசஸில் கொண்டு போய் வீடியோ வந்து உங்கள் கஸ்டமருக்கு கொண்டு போய் ரீச் பண்ணும். ஸோ கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்தது இன்ஸ்டாகிராம். ஸோ இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும் உங்களோட ஆடு. ஸோ ஃபேஸ்புக்கிலேருந்து நீங்கள் இன்ஸ்டாவுக்கு டைரெக்டாக ஆட் ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஸோ மெசஞ்சர்லேயும் உங்கள் ஆட் வந்து ரன் ஆகும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்கள் ஃபேஸ்புக்கில் ஆட் வந்து ரன் பண்ணணும். ஸோ இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ranjith digital tamil அப்படிங்கிற என்னோடய யூடியூப் சேனலை போய் பார்த்துட்டிங்கன்னா இதோட அவுட்புட் எப்படி இருக்கும், ஃபேஸ்புக் marketing னா என்ன அப்படிங்கிறத கிளியராக போட்டிருப்பேன். ஸோ விருப்பப்பட்டவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.